அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறோங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்லா தெளிவான மாடுங்க. தலையீத்துலேயே நல்லா கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இவங்க இடத்துலையே மேலும் ஒரு காளை கன்று வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்த்துடலாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய காளை கன்று பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. பல் போடாத காளை கன்றுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த காளையை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. நல்ல ஃபார்முக்கெல்லாம் தேவைப்படுங்க. இனச்சேர்க்கைக்கு உகந்த காளை கன்றுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. இதோட விற்பனை விலை வந்து ஐம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுப்பாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.